வணக்கம். தமிழக அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் பொழுது முதல்வர் படத்தை பயன்படுத்துவதற்கு தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது தடை விதித்திருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் மருத்துவம் திட்டங்களுக்கு தற்பொழுது இந்த தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அரசின் திட்டங்களில் இது போன்ற முதல்வர் பெயர்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டமானது தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு குறைகளும் தீர்க்கப்பட்டு வருகிறது. பட்டா விவகாரம், மகளிர் உரிமை தொகை, அதே போன்று முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு உதவிகளும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ திட்டம் நாளை வந்து பார்த்தோமேனால் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டம் புதிய திட்டத்தின் கீழ் பார்த்தோமேனால் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் வந்து முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளலாம். இதற்காக மருத்துவ மையங்கள் ஏற்படுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தினை நாளை முதல்வர் துவங்கி வைக்க இருக்கிறார். இது குறித்து தமிழக அரசின் ஊடகத்துறை செயலாளர் வந்து பார்த்தோமேனால் அவர்கள் வந்து விரிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இது போன்ற திட்டங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய பெயர்களை பயன்படுத்துவதால் அது வந்து பார்த்தோமேனால் இது தேர்தல் பிரச்சாரத்திற்கு உதவுவதாக பார்த்தோமேனால் முன்னாள் அமைச்சரும் அதிமுக எம்பியுமான சி வி சண்முகம் மற்றும் அதிமுக வழக்கறிஞர் இனியன் ஆகியோர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தனித்தனியாக மனு தாக்கல் செய்திருந்தனர். உங்களிடம் ஸ்டாலின் திட்டம் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள விளம்பரத்தில் திமுக சின்னம் இடம்பெற்றிருக்கிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணாக அமைந்திருக்கிறது. அந்த விளம்பரத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் படமும் இந்நாள் முதல்வர் மு க ஸ்டாலின் படமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முரணானது. அரசின் திட்டத்தை தனி மனித சாதனை போல விளம்பரப்படுத்துவது ஏற்புடையதல்ல. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முற்றிலுமாக அரசியல் நோக்கம் கொண்டது. அரசு பணத்தை அரசியல் காரணங்களுக்காக கோடிக்கணக்கில் செலவு செய்வது சரியான நடைமுறை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்துதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. திமுகவினர் இந்த திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரத்தில் கருணாநிதி படத்தை பயன்படுத்தவும் ஸ்டாலின் படத்தை பயன்படுத்தவும் தடை விதிக்க வேண்டும் என கோரியிருந்தனர். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது.
தற்பொழுது இந்த வழக்கில் வந்து பார்த்தோமெனால் இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. மறு அறிவிப்பு வரும் வரை ஸ்டாலின் அவர்கள் படத்தை பயன்படுத்துவதற்கு தற்பொழுது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி அரசின் திட்டங்களுக்கு தொடர்பான விளம்பரங்களில் முதல்வர் படம் மட்டுமின்றி துறை அமைச்சர்களின் படங்களையும் பயன்படுத்தலாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படியே அரசு விளம்பரங்களின் நடைமுறை பின்பற்றப்படுகிறது என்றார். அதிமுக ஆட்சியில் திமுக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் வந்து இந்த வழக்கு அரசியல் உள்நோக்கத்துடன் தொடரப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் அம்மா உணவகம், அம்மா திட்டம் போன்ற பெயர்களில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. மத்திய அரசு பிரதமர் மோடியின் பெயரில் நமோ என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஆந்திராவில் ஜெகன் திட்டம் தொடங்கப்பட்டது. அதே போலதான் தமிழகத்திலும் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்றார். அதனையடுத்து நீதிபதிகள் தற்பொழுது விரிவான ஒரு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய வகையில் இது தற்பொழுது இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அடுத்த வழக்கானது தற்பொழுது ஒத்திவைத்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திமுக சார்பில் பத்து நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டு முதல்வர் படத்தை பயன்படுத்துவதற்கு தற்பொழுது தடை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.